கோவிலில் திருவிழா நடந்துட்டுருக்கு. இங்கே சிவகாமி தன் பையனையும் மருமகளையும் கூட்டி போயிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இளமதி, பரமன் எல்லாம் வந்திருக்காங்க. வேண்டிக்கிட்ட வேண்டுதல் எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் முளைப்பாரியை வச்சு பானையில் வச்சு எடுத்து இளமதி கரெக்டாக தலையில் வச்சிடுறாங்க. ஆனால் கண்மணி தலையில் வைக்கல டமான்னு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா பானை உடஞ்சதில் அதிர்ச்சி இல்லைங்க, ஏதோ ஒரு தடங்கல் நடக்க போதோ, எந்த அசம்பாவிதம் நடக்க போதோ அப்படின்னு சிவகாமி பயப்படுறாங்க. அதை விட கண்மணி ஒருபடி மேலே போய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை ஏதாவது ஆகுமா அத்தை அத்தை அப்படிங்கிறாங்க. அன்பு உடனே அதெல்லாம் ஒன்றும் நடக்காது கண்மணி, இன்னொரு பானை வச்சு பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இளமதி நீ நல்லபடியாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கண்மணி என்ன பண்ணுறாங்க, அத்தை இப்போ என்னத்தை பண்ணுறது, எனக்குமே ஒரு மாதிரியா இருக்குமா, மனசே சரியில்லைவா, நம்ம போயிட்டு சாமிகிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சாமிகிட்ட போய் மனசார வேண்டுறாங்க. எனக்கு எப்படியாவது நல்லது நடக்கணும், எங்களுக்கு எந்த கெடுதல் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியும் கண்மணியும் வேண்டுறாங்க. அங்கே ஒரு சாதுக்கள் வராங்க. சாதுக்கள் வந்துட்டு என்னம்மா ஏம்மா கண் கலங்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சாமி இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எல்லாமே யாம் அறிவோம் அப்படிங்கிறாங்க. கேள்விப்பட்டேம்மா அப்படிங்கிறாங்க. அதில் ஏதாவது தடங்கள் இருக்குமா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு அந்த தெய்வ சக்தி அதிகம் இருக்குமா, உங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்க போகுது, அதை அறிகுறியாக காட்டுது, நீங்கள் பார்த்து பத்திரமா இதை முடிச்சுட்டு கிளம்புங்க, இங்கே வந்திருக்கிறதே உங்களுக்கு ஆபத்து மாதிரி தான் தெரியுது, ஆனால் நீங்கள் தெய்வ சன்னதிக்கு வந்திருக்கீங்க, உங்கள் உயிரை கண்டிப்பாக காப்பாற்றுவா இந்த ஆத்தா, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆனாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, உங்களுக்கு தலைக்கு மேலே துன்பம் தொங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த சொன்ன கையோடு அப்படியே பார்த்தீங்கன்னா கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆகுது. சிவகாமி அப்படியே நடுங்குது. அம்மா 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 விடுங்கம்மா சிவகாமி, கண்மணி நீ அதெல்லாம் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அன்பு தேத்துறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரியா மயக்கம் வருது அப்படின்னு மயங்கி விழுகிறாங்க நம்ம கண்மணி. அச்சோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு தாங்கி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தனியாக கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சு கொஞ்சம் விசிறி விடுறாரு, கொஞ்சம் இறுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறமா இளநி வாங்கிட்டு வா உனக்கு அப்படிங்கிறாங்க. வேணாங்க நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு இளநி வாங்க போறாரு. இளநி வாங்க போயில சிவகாமி என்ன பண்ணுது, ஏங்க அத்தை நானும் போயிட்டு வரேன், கொஞ்சம் காலார நடந்துட்டு வரேன். போயிட்டு வாம்மா. டே அன்பு அன்பு அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னம்மா உன் பொண்டாட்டி வரேங்கிறாடா, கூட்டிட்டு போடா. அம்மா அவளுக்கே என்னடா அவளுக்கு முடியலைங்கிற, நல்லா தான் இருக்கா, கூட்டி போடா அப்படின்னு சொல்லவும் சரி வா கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் இப்படி இப்படி பேசிக்கிறதுல பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அனுப்புன ஆள் கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு வண்டியை விட்டு மோத வராங்க. இருங்க நான் வர்றேன் அப்படின்னு கண்மணி அன்பு பக்கத்தில் வரப்போகும்போது வண்டியை விட்டு மோத அப்படி ஒரு நூல் இலையில தப்பிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இவங்க மேலே மோதாதனால அந்த வண்டி போய் டமால்னு போய் நல்லா மோதிடுதுங்க. அங்கே டிரான்ஸ்பாரம் இருக்குது, அதில் போட்டு எல்லாம் முடிஞ்சு சுக்குநூறாக அடித்து நொறுங்கிடுது. அந்த டிரைவரும் ஃபனாலு என்னடா வாழ்க்கை உங்களுக்கு அப்படின்னு தான் தோணுது. அடித்து எல்லாம் நொறுங்கி போயிருதா. அந்த டிரைவரே கீழே போய் அங்கே நொந்து போய் கறி கட்டையாக விழுகிறான். அப்படியே அம்மாடா உயிர் தப்பிச்சோம், அம்மாடி இப்போ அந்த பானை விழுந்துச்சே, இதுதான் நான் நடக்கிறதுக்கு அறிகுறி காமிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. விழுந்து எதுக்குங்க அறிகுறி காமிக்கணும், இவங்களுக்கு நல்லா தானேங்க நடந்திருக்கு, எதுவுமே ஆகலையே.
ஆனால் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, சாது நீ தெய்வ சக்திக்கு தான் சன்னதிக்கு வந்திருக்க, உனக்கு எல்லா இதுவும் உனக்கு நல்லதாக நடக்கும், நீ கவலைப்படாத, ஆனால் ஆபத்து வரும் பார்த்துருந்துக்கன்னு. ஆனால் இவங்க ஒன்றுமே பார்க்கல. ஆனாலும் ஆண்டவனாக பார்த்து தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது யார் பண்ணியிருப்பா, இது என்னமோ தெரியல, இவன் வந்து வேணுக்குன்னு பண்ண மாதிரி தெரியுது, ரோடு அங்கே இருக்குது, இவ்வளோ தூரம் வரணும் அவசியம் இல்லை அப்படின்னு எல்லாரும் கொய்யா முய்யன்னு கூடுறாங்க. என்னடா அவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலா என்ன பண்ணுது, என்ன ஆச்சு, போனாங்களா இல்லையா, ஆக்சிடென்ட் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு பரபரப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் மோதின வேகத்தில் இவன் கை பேசிக்கிட்டே வந்தாலே அந்த ஃபோனு டமால்னு அங்கிட்டு கீழே விழுந்துருது. அதனால இந்த அம்மா வெண்ணிலா மேடம் ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தா அது டிங் டிங் அப்படியே ரிங் அடிக்குது. யார்கிட்ட ஃபோனு, இந்த டிரைவர் ஃபோன் போல இருக்குது அப்படின்னு ஓடி போய் எடுக்கிறாங்க கண்மணி அன்பும். பார்த்தா வெண்ணிலாவோட நம்பரு வெண்ணிலா மேடம் போட்டு வச்சிருக்கான். அப்படியே பார்க்குறாங்க. அன்பு, கண்மணி, அத்தை இங்கே பாருங்க அப்படின்னு ஒன்று தூக்கி வாரி போடுது. போலீஸு ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. யாரும்மா இது ஃபோனு அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்குள்ளே கட் ஆயிருது. மறுபடியும் வெண்ணிலா அடிக்கிறாங்க, அட்டன் பண்ணுறாங்க. ஸ்பீக்கரை போட்டு எல்லாரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு, டேய் என்னடா பண்ணி தொலைச்ச, சீக்கிரம் அவளை போட்டு தள்ளியா இல்லையா, அவள் அந்த கண்மணி அந்த கோயிலை விட்டு வர்றதுக்கு உயிர் இல்லாமல் தான் வரணும், அவளோட இது நான் பார்க்கணும், அவள் அழிவை நான் சந்தோஷமா பார்த்து ரசிக்கணும், அவளோட மரணத்தை நான் பார்த்து ரசிக்கணும், என் அன்பு கூட நான் வாழணும், என்னடா பண்ண, போட்டு தள்ளியா இல்லையா, அவளை தூக்குனியா இல்லையா அப்படின்னு சொல்ல செம்ம காண்டாகிறாங்க அன்பும் கண்மணியும். போலீஸ் அதை பார்த்துட்டு செம்ம இதாகிறாங்க. டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு, என்னங்க இப்படி பண்ணியிருக்காங்க, இது உங்களுக்கு தெரியுமா? தெரியுங்க, எங்கள் வீட்டில் இருந்தவ தான் அப்படிங்கிறாங்க. நடந்ததை பூரா சொல்கிறாங்க. ஓ, உன் மேலே ஆசை வச்சு இந்த பிள்ளை உயிரை எடுக்க பார்த்துருக்காளே, இவெல்லாம் என்ன மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லைங்க இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சொன்னால் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் கண்மணி நடுங்கி போய் அன்பு இறுக்கிய கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் நினைக்காதம்மா விடுமா, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரியாக நடுக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்மணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தேத்துறாங்க சிவகாமி. போலீஸ் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எதுவும் நினைக்கக்கூடாது, நாங்கள் அவளை போய் தூக்குறோம் அப்படிங்கிறாங்க. சார் நாங்கள் என்ன சார் தூக்குறோம், நாங்கள் என்ன சார் நினைக்க போகிறோம், நீங்கள் தூக்குங்க, தூக்கில் போடுங்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, என்ன தைரியம் தான் என் பொண்டாட்டியே இப்படி பண்ண பார்த்துருப்பா அப்படிங்கிறத சிவகாமி சொல்கிறாங்க. நான் இன்னொரு கம்ப்ளைண்ட் தரேன், ஏற்கனவே மருமக கண்மணியை தூக்க பார்த்தாங்க, அதை நான் காப்பாற்றினேன், என் மேலே ஆக்சிடென்ட் ஆனிச்சு, இப்போ என் மருமகளை தூக்க பார்த்துருக்கா, அவள் இனிமேல் இந்த உலகத்துக்குள்ள இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, ஜெயிலில் தான் கம்பி எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. அப்படியே கொத்த அள்ளிடுறாங்க. வெண்ணிலாவை போயிட்டு, எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஏன் இந்த ஃபோன் யாருக்கு தெரியுமா, அங்கே ஆக்சிடென்ட் பண்ணவனோட டிரைவரோட ஃபோனு, ஓ நம்பர் இங்கே தான் இருக்குது, அது தெரியாமல் பட்டிருக்கும், தெரியாமல் பட்டிருக்குமா, வாய்ஸுமா தெரியாமல் படும், இங்கே பார் நீ பேசுனதை அப்படின்னு காமிக்கிறாங்க. ஆடி போகிறாங்க. என்னது இப்படியா அப்படின்னுட்டு அங்கே கரெக்டாக பாட்டி கூட தான் இருக்கிறாங்க. பாட்டியை பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. பாட்டி என்ன பண்ணுறாங்க, வெண்ணிலா பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. வெண்ணிலா எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமல் செய்யாதுன்னு சொன்னேனடி, ஏன்டி இப்படி மாட்டிக்கிட்ட? பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, ஐயோ என்ன பண்ணுறது, அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போங்க, வர்றேன் வக்கீலை கூட்டிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. இன்னமும் இந்த வெண்ணிலா விட்டு கொடுக்குறதுக்கு இந்த கிழட்டு எப்படி திட்டுறதுன்னு தெரியல. இவளுக்கு புத்தியே வரலங்க. இன்னமும் அந்த கண்மணியை வேணான்னு தான் சொல்லுது. இவகிட்ட இருக்க காசு பணத்துக்கு ஏழை மருமக பிடிக்கல, அதுக்காண்டி. ஆனால் இங்கே கண்மணி அன்பும் நல்லபடியாக முடிச்சுட்டு வராங்க தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு. என்ன ஃப்ரெண்ட், இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.